கிருஷ்ண நாமத்தை தினமும் உச்சரிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய உலகை சென்றடைவது உறுதி கிருஷ்ண பற்றிய முப்பது தகவல்களை இன்று பார்க்கலாம் மகாவிஷ்ணு எடுத்த ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரமாகும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்களில் உரியடி விழா தான் பிரசித்தமாக நடைபெறும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் இயல்பாக அமைந்த கடமைகளை முழுமையாக செய்ய வேண்டும் என்பதை பகவத்கீதை மூலம் கிருஷ்ணர் உணர்த்தியுள்ளார் சென்னையில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் பல்வேறு இடங்களில் நடந்தாலும் ராயப்பேட்டையில் உள்ள கவுடியா மடத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது கிருஷ்ணர் தமிழ்நாட்டில் கண்ணன் என்றும் வட மாநிலங்களில் கண்ணையா என்றும் அழைக்கப்படுகிறார் கிருஷ்ணருக்கு கேசவன் கோவிந்தன் கோபாலன் ஆகிய பெயர்களும் உண்டு கிருஷ்ணர் இளம் வயதில் கோகுலத்தில் வாழ்ந்ததால் அவர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமி என்றும் சொல்வார்கள் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணருக்கு பிடித்த சீடை அவல் லட்டு அப்பம் தட்டை முள்ளுமுறுக்கு தோயம் வெண்ணெய் பால் திரட்டு நாட்டு சர்க்கரை போன்றவைகளை படைத்து வழிபட வேண்டும் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று குழந்தையின் பாதச்சுவடுகளை தெருவிலிருந்து வீட்டுக்குள் வருவது போல் வரைய வேண்டும் இதனால் கிருஷ்ணரே வீட்டுக்கு வருவதாக ஐதீகம் கிருஷ்ண ஜெயந்தியை கேரளாவில் அஷ்டமி ரோகிணி என்று அழைக்கிறார்கள் கிருஷ்ணர் கோகுலத்தில் இளம் வயதில் கோப்பியர்களுடன் சேர்ந்து விளையாட்டுகளில் ஈடுபட்டதை ராசலீலா என்ற பெயரில் நாடகமாக நடத்தப்படுவது வட மாநிலங்களில் பழக்கத்தில் உள்ளது கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக புராண வரலாறுகளில் சொல்லப்பட்டுள்ளது எனவே கிருஷ்ண ஜெயந்தி அன்று இரவு வழிபாடு நடத்துவது உகந்தது கிருஷ்ணர் மூணு வயது வரை கோகுலத்திலும் மூணு முதல் ஆறு வயது வரை பிருந்தாவனத்திலும் ஏழாம் வயதில் கோபியர்களுடனும் எட்டு முதல் பத்து வயது வரை மதுராவிலும் வாழ்ந்தார் கம்சனை வதம் செய்த போது கிருஷ்ணருக்கு வயது ஏழு கிருஷ்ண பரமாத்மாவின் அருளை பெற கீதா கோவிந்தம் ஸ்ரீமன் நாராயணியம் கிருஷ்ண கர்ணாமிருதம் ஆகிய சோஸ்திரங்களை துதித்து வணங்க வேண்டும் கிருஷ்ண ஜெயந்தி என்று சிறுவர் சிறுமிகளை கண்ணன் போல வேடமிட்டு ஆராதிப்பது கூடுதல் பலன்களை தரும் இப்படி வேடமிடும் குழந்தைகள் புத்திசாலிகளாக திகழ்வார்கள் என்பது நம்பிக்கை கண்ணனை வழிபட்டால் அகந்தை அகலும் குழந்தைகளுக்கு மூர்க்க குணம் ஏற்படாது இளைஞர்கள் தர்மசீலராக வாழ்வார்கள் அரசியல்வாதிகளுக்கு நிர்வாக திறமை அதிகரிக்கும் பெண்கள் கண்ணனை மனமுருகி போற்றி வழிபட்டால் திருமண தடைகள் விலகி திருமணம் கைகூடும் விவசாயிகள் கிருஷ்ணரை வழிபட்டால் வயல்களில் விளைச்சல் அதிகரித்து செல்வம் பெருகும் தொழில் அதிபர்கள் கிருஷ்ணருக்கு சிறப்பான பூஜைகள் செய்தால் புகழ் கூடும் கூட்டு தொழில் செய்தால் வெற்றி பெறுவார்கள் தொழில் நிர்வாகத்தில் ஆற்றல் பெருகும் கிருஷ்ண கிருஷ்ணலீலையை மனம் ஒன்று கேட்டால் பசி தாகம் எதுவும் ஏற்படாது கிருஷ்ண நாமத்தை தினமும் உச்சரிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய உலகை சென்றடைவது உறுதி பாகவதத்தில் உள்ள அவதார கட்டத்தை பாராயணம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும் அந்த பாராயணத்தை கேட்டாலும் புண்ணியம் கிடைக்கும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரின் அருள் நூறு சதவீதம் அதிகரிப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்று ஜெபித்தால் கிருஷ்ணரின் அருள் பார்வை மீது படும் அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய சாணக்கியர் மருத்துவ தொழிலை தொடங்குபவர்கள் கிருஷ்ணனின் வழிபட்ட பிறகே தொடங்க வேண்டும் என கூறியுள்ளார் அலெக்சாண்டருடன் போரிட்டு வென்ற போரஸ் தனது படைகளுக்கு முன்பு கிருஷ்ணனின் உருவத்தை நிறுத்தியிருந்தார் போரில் வெற்றி பெற கிருஷ்ணனே காரணம் என கருதினார் யமுனை ஆற்றங்கரையில் கிருஷ்ண வழிபாடு இருந்ததாக மெகஸ்தானிஸ் தனது வரலாற்று குறிப்புகளில் எழுதியுள்ளார் சிலப்பதிகாரத்தில் கிருஷ்ணரின் அண்ணன் பலராமன் என்றும் மனைவி நப்பிண்ணை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது நப்பின்னை யாதவர் குலத்தை சேர்ந்தவள் என்றும் ராதையை கிருஷ்ணரின் காதலி என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது ராதை மற்றும் ருக்மணியை விட நப்பிண்ணை மேன்மையானவள் என்றும் தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன நப்பிண்ணையை ஆழ்வார்களும் பாராட்டியுள்ளனர் ஒரு சமயம் அசுரர்கள் சூரியனை தடுத்து மறைத்துவிட்டதால் பூமி இருளடைந்து தவித்தது அப்போது கிருஷ்ண பரமாத்மா சூரியனை ஆகாயத்தில் நிலைக்க செய்ததாக புறநானூறு குறிப்பிடுகிறது